நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த அன்பும் நன்றியும். ஆபத்தை அறியாத பெண்கள் கதை. ஓர் ஊரில் துணி வெளுக்கும் தொழிலை செய்து வந்தார்கள் ஓர் அழகான குடும்பம். அவர்களுக்கு மூன்று மகள்கள் இருந்தனர். மூவருமே மிகவும் நல்லவர்களாக விளங்கினார்கள். எவ்வளவு உழைத்தும் அவர்கள் வறுமையில்தான் வாடினார்கள். ஒருநாள் அவர்கள் வீட்டிற்கு இளைஞன் ஒருவன் வந்தான். அவன் அவர்களின் அம்மாவிடம், நான் பக்கத்து ஊரைச் சேர்ந்தவன். மிகுந்த செல்வாக்கு மிக்கவனாக இருக்கிறேன். என் வீட்டு வேலைகளைச் செய்ய ஒரு பெண் தேவை. உங்கள் மகள்களில் ஒருத்தியை அனுப்பி வையுங்கள். நான் அவளை நன்றாக பார்த்துக்கொள்கிறேன் என்று இனிமையாக பேசினான். இதைக் கேட்ட மூத்த மகள், அம்மா, இங்கு நாம் வறுமையில் வாடுகிறோம், நான் இவருடன் செல்கிறேன் என்றாள். உடனே அவளுடைய அம்மா, சரி, அவர் சொல்கின்ற வேலைகளைச் செய்து நல்ல பெயர் வாங்கு என்று சொல்லி அவளை வழி அனுப்பி வைத்தாள் அவளுடைய தாய். அவளை அழைத்து கொண்டு நடந்தான் அந்த இளைஞன். நீண்ட தூரம் சென்ற பிறகு அவர்கள் ஒரு மாளிகையை அடைந்தார்கள். உடனே அவன், இதுதான் என் மாளிகை. இங்கு நீ உன் விருப்பம் போல இருக்கலாம். எந்த அறையை வேண்டுமானாலும் திறந்து பார்க்கலாம். ஆனால் அந்த கடைசி அறையை மட்டும் நீ திறந்து பார்க்க கூடாது. என் கட்டளையை நீ மீறினால் நான் பொல்லாதவனாகி விடுவேன். எல்லா அறைகளின் சாவியும் இங்கே உள்ளது என்றான். அதற்கு பெரிய பொண்ணு, நான் ஏன் உங்கள் கட்டளையை மீறப் போகிறேன்? அந்த அறையை திறந்து பார்க்க மாட்டேன் என்றாள். தோட்டத்தில் இருந்த ஒரு சிவப்பு ரோசா பூவை பறித்து அதை அவள் தலையில் வைத்தான். நான் வெளியே செல்கிறேன். எப்பொழுது வருவேன் என்று எனக்குத் தெரியாது. அந்த அறையை மட்டும் திறக்காதே என்று சொல்லிவிட்டுச் சென்றான். உடனே அவள் ஒவ்வொரு அறையாக பார்த்து கொண்டே வந்தாள். ஒவ்வொரு அறையிலும் விலை உயர்ந்த பொருள்கள் இருந்தன. ஒரு அறையில் நவரத்தினங்களும் பொற்காசுகளும் கொட்டிக் கிடந்தன. எவ்வளவு நல்ல வாழ்க்கை கிடைத்து இருக்கிறது. நாம் இங்கேயே மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று அவள் நினைத்தாள். அங்கு பூட்டி இருந்த கடைசி அறை அவள் கண்ணில் பட்டது. அவளால் ஆர்வத்தை அடக்க முடியவில்லை. அந்த அறைக்குள் அப்படி என்னதான் இருக்கும்? ஏன் நம்மை பார்க்க வேண்டாம் என்று தடுக்கிறார்? மெல்லத் திறந்து பார்த்துவிட்டு உடனே மூடி விடுவோம். கண்டிப்பாக அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை என்று அவள் நினைத்தாள். உடனே சாவியை போட்டு மெதுவாக அந்த கதவை திறந்தாள். உள்ளிருந்து அழுகுரலும் ஓலமும் கேட்டன. உள்ளே நுழைந்தாள். அங்கே கொடிய தீயில் பல உயிர்கள் வெந்து கொண்டிருந்தன. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று அவை கெஞ்சின. தன்னை அழைத்து வந்திருப்பது ஒரு கொடிய பிசாசு என்ற உண்மை அவளுக்கு புரிந்தது. அவசரமாக அந்த கதவை மூடி பூட்டு போட்டாள். எதுவுமே நடக்காத போல தன் அறைக்குள் வந்து அமர்ந்து கொண்டாள். அந்த தீயின் வெப்பத்தால் அவள் தலையில் இருந்த பூவாடி விட்டது. இதை அவள் கவனிக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த இளைஞன் அவளை மேலும் கீழும் பார்த்தான். உடனே அவன், என் கட்டளையை மீறி விட்டாய். அந்த அறையை திறந்து பார்த்து இருக்கிறாய். உனக்கு என்ன தண்டனை தெரியுமா என்று கோபத்துடன் கத்தினான். உடனே அவள், நான் திறக்கவில்லை என்று நடுங்கிக் கொண்டே சொன்னாள். அதை அவன் நம்பவில்லை. உன் தலையில் உள்ள ரோசா பூ எப்படி வாடியது, என்னிடமா போய்ச் சொல்கிறாய்? நீயும் அந்த தீயில் கிடந்து புலம்ப வேண்டியதுதான் என்று அவளை இழுத்து கொண்டு சென்றான். அந்த பெண், என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் நான் இப்படிச் செய்யமாட்டேன் என்று கதறினாள்.
எதையும் அவன் கேட்காமல் அவளை அந்த தீயில் தள்ளிவிட்டு அறையை பூட்டினான். அடுத்த நாள் மீண்டும் அவளின் வீட்டிற்கு சென்றான். அங்கு அவளின் அம்மாவிடம், அம்மா, உங்கள் பெண் எங்கள் வீட்டில் நன்றாக இருக்கிறாள். அங்கே அவளுக்கு வேலை அதிகமாக இருக்கிறது. அதற்கு எனது நடுதங்கையையும் அழைத்து வரும்படி சொன்னாள். அதனால்தான் வந்தேன் என்றான். சரி என்று அடுத்தவளும் அவனுடன் புறப்பட்டாள். இருவரும் மாளிகையை அடைந்தார்கள். வழக்கம் போல அவளுக்கும் சிவப்பு ரோசா பூவை தலையில் வைத்தான். பிறகு எந்த காரணத்தை முன்னிட்டும் கடைசி அறையை மட்டும் திறக்காதே என்று சொல்லிவிட்டுச் சென்றான். இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் வரும்.